ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைச்சேன்னா சாதம், உருளைக்கிழங்குல வந்து சுக்கா மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், மோர் குழம்பு, அப்புறம் ரசம். இந்த உருளைக்கிழங்கு சுக்கா மாதிரி பண்ணியிருந்தால அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு வெங்காயம் தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்த உடனே நீங்கள் அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கின உடனே மிளகுத்தூள், இந்த சுக்காக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சீரகத்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து வேக விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த தொக்கை வந்து செமி ட்ரையாக சுக்கா பண்ணியிருக்கேன். நீங்கள் நீங்கள் ஃபுல்லாக கூட ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வெள்ளை சாதத்து கூட போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் அப்படியே எடுத்தேன். ட்ரை பண்ணி.